நம் முன்னோர் சொல்லி வைத்த நமக்கு தெரியாத உண்மைகள் சிலங்க. சித்திரை 1, ஆடி 1, ஐப்பசி 1, தை 1ன்னா நம்ம ரொம்ப பெரிய விழாவாகவே கொண்டாடிட்டு வர்றோம். எதனால் இந்த சடங்கு இப்படி வந்ததுன்னு நமக்கு தெரிஞ்சால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நம் முன்னோர்கள் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியலை வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு என்று சிறு பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறோம். என்றாவது ஒரு அளவை வைத்து சூரியன் உதிக்கின்ற போது சோதித்திருக்கிறோமா என்றால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வெள்ளையர்கள் நம் அறிவியலை அழித்துவிட்டு ஒரு முட்டாள்தனமான கல்வியை புகுத்திவிட்டான் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. ஆம், சூரியன் ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டுமே சரியாக கிழக்கே உதிக்கும். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக வடகிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மறுபடியும் தெற்கு நோக்கி திரும்பும். அதன் பின் மறுபடியும் ஒரு நாள் கிழக்கே உதிக்கும். அப்புறம் தென்கிழக்கு நோக்கி நகரும். இப்படி சரியாக கிழக்கில் ஆரம்பித்து வடகிழக்கு தென்கிழக்குன்னு போயிட்டு மறுபடியும் கிழக்குக்கு வர்ற ஆகிற நேரம் சரியாக ஒரு வருடங்க. சரி, இதுக்கும் தமிழ் மாதத்திற்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாமா? சூரியன் தன் பயணத்தை கிழக்கில் ஆரம்பிக்கும் நாள்தான் சித்திரை 1, தமிழ் புத்தாண்டு. நம்ம சயின்ஸில் படிப்போம் இல்லைங்களா, ஈக்வினாக்ஸ், அதுதான். அப்புறம் சரியாக வடகிழக்கு புள்ளி தான் ஆடி 1, ஆடி பிறப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சால்ஸ்டைஸ். மறுபடியும் கிழக்குக்கு வரும்போது ஐப்பசி 1, அதாவது தீபாவளி, ஈக்வினாக்ஸ். மீண்டும் சரியாக தென்கிழக்கு, இப்போது தை 1 பொங்கலுங்க, சால்ஸ்டைஸ். இந்த வானியல் மாற்றங்களையும் அதனை சார்ந்த பருவகால மாற்றங்களையும் நன்கு உணர்ந்து இருந்த நம் முன்னோர்கள் இவற்றை அனைவரும் அறியும் வகையில்தான் திருவிழாக்களாக கொண்டாடினார்கள்ங்க. சித்திரை புத்தாண்டு, ஆடி அதாவது சம்மர் சால்ஸ்டைஸ், ஆடி பிறப்பு, ஐப்பசிங்கிறது தீபாவளி, இந்த மாதிரி ஒரு கொண்டாட்டமாகவே நம்ம பண்ணணும். தை வின்டர் சால்ஸ்டைஸ்ன்னு சொல்லிட்டு பொங்கல் கொண்டாடுவோம். இது நமது அடுத்த தலைமுறைக்கு நமது பாரம்பரியத்தை வெறும் சடங்காக மட்டுமல்லாமல் அதில் மறைந்துள்ள அறிவியலையும் கொண்டு சேர்ப்போங்க. நமது முன்னோர்கள் தன்னிகரற்ற மாபெரும் அறிவாளிகள், மிகவும் மகத்தானவர்கள்ங்க. நன்றி, வணக்கம்.